ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள வளையப்பட்டி கிராமத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு பள்ளி தலைமை ஆசிரியருக்கு பாராட்டு விழா நடத்திய முன்னாள் மாணவர்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள வளையப்பட்டி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வளையப்பட்டி, கோவிந்தாபுரம், குறிக்காரன் வலசு மற்றும் சுற்றுப்புற கிராம பகுதியிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வந்தனர். இப்பள்ளியில் படித்தவர்கள் உயர்கல்வி படித்து தற்போது தமிழகம் மற்றும் வெளிநாடு, வெளி மாநிலங்களில் பொறியாளராகவும் அரசு பள்ளி ஆசிரியராகவும் தொழில் அதிபர்களாகவும் பேரா பேராசிரியர்களாகவும் உள்ளனர். நாற்பது ஆண்டுக்கு முன்பு வளையப்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய வேடசந்தூர் அருகே உள்ள காசிபாளையத்தைச் சேர்ந்த திருமலைசாமி, வயது எண்பத்தி மூணு என்பவரை வளையப்பட்டி கிராமத்துக்கு அழைத்து வந்து பாராட்டு விழா நடத்த முடிவு செய்தனர். இதற்கான விழாவை பழைய மாணவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இன்று இரவு வளையப்பட்டிக்கு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திருமலைசாமி அழைத்து வரப்பட்டு மேடையில் அவருக்கு முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சந்தன மாலை மற்றும் சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார்கள். ஓய்வு பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர் திருமலைசாமி ஏற்புரை நிகழ்த்திய போது பள்ளி காலங்களில் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த விதம் குறித்து பழமையான நினைவுகளை பகிர்ந்து பேசினார். மேலும் இவ்விழாவில் பங்கேற்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவ மாணவிகள் தங்களின் பள்ளி கால நினைவுகளை பேசிக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், முன்னாள் மா மாணவ மாணவிகள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.